ஓம் நமச்சிவாய. பிரம்மதேவன் உலகத்துள்ள அனைத்து பொருள்களையும் உயிர்களையும் படைப்பவர். அவருக்கு அவர் தனக்கு உதவியாளராக ஒரு பத்து பேரை நியமிக்கிறாருங்க. பிரஜாபதிகள்னு பேர் உங்களுக்கு பேர். அதில் லீடர் யாருன்னா தக்ஷன். தக்ஷன் என்ன செய்கிறாருன்னா ஒரு யாகம் நடத்துகிறார். அந்த யாகத்துக்கு அப்போ தக்ஷன் வந்து தக்ஷனுடைய அப்பா யாருன்னு கேட்டிங்கன்னா பிரம்மதேவர். ஏன்னா அவர் தானே படைச்சார். அப்போ யாகத்துக்கு போய் பிரம்மதேவரை கூப்பிட்றாரு. பிரம்மா வர்றப்போ மற்ற மூன்று மூர்த்திகள் வரணும். ஏன்னா பிரம்மா மட்டும் தனியாக வரமாட்டார். அப்போ சிவபெருமானை போய் அழைக்கிறாங்க, திருமாலை அழைக்கிறாங்க. இப்போது எல்லாம் உட்காந்துருக்குறாங்க. அப்போ தக்ஷன் வந்து யாகத்தில் வெளியிலேருந்து வர்றான். வீட்டுக்கு வந்து உற உறவினர்களை வரவேற்கணும் இல்லைங்களா? இவன் என்ன செய்கிறான், சிவபெருமான் அந்த பக்கம் உட்காந்துருக்காருங்க, பிரம்மதேவர் இந்த பக்கம் உட்காந்துருக்காரு. பிரம்மதேவருக்கு மட்டும் வணக்கம் செலுத்துறான். ஏன் செலுத்தினா மும்மூர்த்திகளுக்கும்ல செலுத்தணும், பிரம்மாவுக்கு மட்டும் வணக்கம் செலுத்தினான். அப்போ சிவபெருமான் அப்போ கூட கோபம் கொள்ள, சரி நம்ம புத்தி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து எளியவருக்கும் எளியவருங்க, அவர் கோபமே கொள்ள. சரின்னு சொல்லிட்டு அவன் யாகத்தை போய் நடத்துகிறான். இப்போ யாகத்தை முடிச்சு யாகத்தை நடத்துகிறப்ப சிவபெருமானை பார்த்து ரொம்ப இழிந்த நிலையில் பேசுகிறான். சிவபெருமான் என்பவர் சுடுகாட்டு சாம்பலை எல்லாம் எடுத்துக்கொண்டு உடல் முழுவதும் பூசிக்கொள்வார், சுடுகாட்டிலே இருப்பார், சுடுகாட்டில் நடனம் ஆடுவார், மூணு கண்ணு இருக்குது அப்படின்னு அவரை பற்றி ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. அப்போ கூட சிவபெருமான் கம்முன்னு இருக்காருங்க. அப்போ சிவபெருமானுக்கு பாதுகாவலராக இருக்க நந்தீஸ்வரர் அவருக்கே கோபம் வந்துடுது. கடவுளை ஒரு செகண்ட் சொல்லுங்க, அவனை அடித்து தள்ளிடுறேன் அப்படிங்கிறார். வேண்டாம், அமைதியாக இருப்போம், பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாம் முடிஞ்சு போயிடுறாங்க. அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணுறான், மறுபடியும் ஒரு பெரிய யாகத்தை ஏற்படுத்துகிறான். அந்த பெரிய யாகத்தில் தேவர்கள் அழைக்கிறான். சிவபெருமானுக்கு அழைப்பு கிடையாது. தேவர்கள்லாம் போகிறாங்க, மும்மூர்த்திகள் கலந்துக்கல. தேவர்கள் எல்லாம் போகிறப்போ சிவபெருமானுடைய மனைவி பார்வதி தேவி தாக்ஷாயினி அம்மா, ஏன்னா அவர் வந்து தக்ஷனுடைய மகள், அந்த அம்மாவுக்கு ஒரு ஆசை, அப்பா நடத்துகிற யாகத்தில் போய் கலந்துக்கலாம் அப்படின்னு சிவபெருமான்கிட்ட பர்மிஷன் கேட்டால் சிவபெருமான் சரி போ, பஸ்ஸு வேணாங்கிறாரு, சரி போ அப்படின்னா போய் பார்த்தா அங்கே சிவபெருமானை பற்றி அவங்க மனைவி முன்னாடியே தக்ஷன் ரொம்ப இழிவாக பேசுகிறாங்க. அப்போ தன்னுடைய கணவனை பேசுனா மனைவி கோவம் வருமா வராதா? உடனே கோவம் வந்து அந்த அம்மா சாபம் விட்டுட்டு தன்னை தானே எரிச்சுக்கிறாங்க. பார்த்துக்கங்க, நீ உன்னால் கொடுக்கப்பட்ட இந்த உடம்பு தேவையில்லை அப்படின்னு. திருவிளையாடல் படத்தில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து தாக்ஷாயினி எரிக்கிற மாதிரி காட்டுவாங்க. ஆனால் திருவாசக புக்கில் போட்டிருக்கிறாங்க, அவங்க தன்னைத்தானே எரித்துக் கொள்கிறாங்க. ஏன்னா ஒரு பெண்ணை எரிக்கிற அளவுக்கு சிவபெருமான் அவ்வளோ இரக்கமற்றவர் இல்லை, அவர் இரக்கத்தின் சொரூபம். அப்போ இந்த தகவல் சிவபெருமானுக்கு போகுது. சிவபெருமான் பயங்கர கோவம். இப்போ தாங்க ஒரு கோபமே வருது. ஒரு பெண்ணையே மனம் நொந்து பேசியிருக்கிறாயே, அவர் தன்னை பேசிய பொழுது கூட அவர் கம்முன்னு இருந்தாருங்க. தன்னுடைய மனைவி, தன்னுடைய சிஷ்யர்கள், தன்னுடைய சிவனடியார்களை பேசினா கம்முன்னு இருக்க மாட்டாங்க. உடனே சிவ சினம் கொண்டு வந்து வீரபத்ரன் சொல்லிட்டு ஒருத்தர் அனுப்புறாருங்க. வீரபத்ரன் வந்து அடிச்சு நொறுக்கி இந்த த தட்சனுடைய தலையை பிச்சு கடலுக்குள்ளே தூக்கி போட்டுறாருங்க. அங்கே தேவர்கள் வந்து தேவர்களுக்கு கண்ணு காது மூக்கெல்லாம் போகுது. ஏன்னா மும்மூர்த்திகளே கலந்துக்கல, உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு அடித்து அவங்களாம் உடச்சி பிரம்மதேமாட்ட போய் சொல்லி அப்புறம் தான் பாற்கடலை கடையிறாங்க. அப்போது இந்த திருவாசகர் சொல்லுவாருங்க மாணிக்கவாசக சுவாமிகள், தக்கன் வேள்வி தகர்த்தின்று நஞ்சம் மஞ்சி ஆவையந்தா என்ற அவிதாயிடும் மூவர் என்றே எம்பிரானுடைய விண்ணி விண்ணாண்டும் அன்பே தேவர் என்றே இருமாந்து என்ன பாவம் திரிதவரே. பாவம் செஞ்சவங்களாம் தேவர்கள், ஏன்னா மூவரே கலந்துக்கல, நீங்கள் ஏன் போய் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்குறாரு பாருங்க. அப்போது ஆண்டவனை மீறி எதுவுமே கிடையாதுங்க. அவன் பாதத்தை சரணடைவோம். ஓம் நமச்சிவாய். ஒரு பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கிற மாணவன், அவங்க கொஞ்சம் ஏழை மாணவன், அவன் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கூடத்தில் மதிய உணவு சாப்பிடுவான். தட்டு கொண்டு வந்துடுவான் வீட்டிலேருந்தே. அப்போ தட்டு கொண்டு வந்து வாங்கி வாங்கி சாப்பிடுவான் டெய்லியும்.
நாங்கள் சமீபத்தில் பார்க்குறப்போ டிஃபன் பாக்ஸ் கொண்டு வந்தான். டிஃபன் பாக்ஸ் கொண்டு வந்து அதை வா ச சத்துணவு வாங்கினான். சரி, தட்டு பதிலாக டிஃபன் பாக்ஸ் மாற்றிட்டானாட்டுருக்கு அப்படின்னு நாங்கள் நினச்சோம். அப்புறம் மதியானம் ஒரு ரெண்டு ரெண்டரை மணி இருக்கும். அவன் பை மேலே வச்சுருக்கிறான் டேபிள் மேலே, அவன் இடத்துல. அந்த பை மேலே ஒருத்தன் சாயறான். சாஞ்சோன்னே, சார் டிஃபன் பாக்ஸ் சுடுது சார், டிஃபன் பாக்ஸ் சுடுதுங்க சார் அப்படின்னா. உடனே எங்களுக்கு என்னடா டிஃபன் பாக்ஸ் என்னடா சுடுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பைய எடுத்து பார்த்தா அந்த டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு, சத்துணவு சாப்பாடு வாங்கி வச்சுருக்கிறாங்க. அது சுடுமில்லையா, அந்த சுடுதான் அது. உடனே நான் அந்த மாணவனை கூப்பிட்டு கேட்குறோம், ஏப்பா தம்பி மதியானம் சத்துணவு வாங்கினேன் சாப்பிடவே இல்லையே, ஏன் வச்சுருக்கிற அப்படின்னா அந்த பையன் சொன்ன தகவல் பாருங்கள். ஐயா நான் டெய்லி தட்டு சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிடுவேன், எங்கள் அம்மா வேலைக்கு போயிடுவாங்க, எனக்கு அப்பா கிடையாது, எங்கள் அம்மா வேலைக்கு போயிடுவாங்க. சத்துணவு நான் சாப்பிட்டு தட்டத்தை கழுவி வச்சு பையில வச்சு கொண்டு போயிடுவேன். ஒரு நாலஞ்சு நாள் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்க, அதனால் வீட்டில் சாப்பாடு ஆக்க மாட்டாங்க, காய்ச்சல்னால படுத்து கிடக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு வேணுங்க, அதனால் நான் வந்து சத்துணவு வாங்கி நான் சாயந்தரம் கூட கொடுத்தா அதை வந்து எங்கள் அம்மா சாப்பிடுவாங்க, அதே நானும் கொஞ்சம் சாயந்தரம் சாப்பிட்டுக்குங்க அப்படின்னு பாருங்க. அப்போது ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார் இல்லைங்களா? எனக்கு அந்த வள்ளுவர் சொன்ன சான்றோன் யாருன்னா இந்த பையன்தாங்க. அதாவது தன்னுடைய மதிய சாப்பாட்டை கூட மறந்து சாப்பிட்றது இல்லை அவன். நாலஞ்சு நாளாக பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ் தான். அப்போ டிஃபன் பாக்ஸ் கொண்டாந்தாலும் சாப்பிட மாட்டான், நிறுத்த மாட்டான், வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பாடு வீட்டுக்கு கொண்டு போய் தாய் கொஞ்சம் கொடுத்துட்டு இவனும் சாப்பிட்றான் பார்த்தீங்களா? இவன் தாங்க ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். நமக்கு நல்லது நடக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நல்லது என்னால் தான் நடந்தது, நான் தான் இப்படி பண்ணேன், நான் அப்படி முன்னேறினேன், நான் அப்படி கஷ்டப்பட்டேன் அப்படின்னு நம்ம பெருமை பேசுவோம். அதே ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆண்டவா எதுக்கு இப்படி கஷ்டத்தை தர அப்படின்னு ஆண்டவன் மேலே பழி போடுவோங்க. அப்புறம் நல்லது வர்றப்பே ஆண்டவனுக்கு நன்றி சொல்லிடுறோம். அப்போ தான் ஆண்டவன் வந்து அவர் சந்தோஷப்படுவார், பரவாயில்ல உனக்கு நல்லது பண்ணணும் நன்றி சொல்கிறான் அப்படின்னு. அதுக்கு ஒரு உதாரணம், மகாபாரதத்தில் பாண்டவர்கள் வனவாசத்தில் இருக்கிறாங்க, காட்டில் சூதினால் எல்லாத்தையும் இழந்து காட்டுக்கு போயிடுறாங்க. பன்னிரெண்டு ஆண்டுகள் காட்டில் இருக்கணும், ஒரு வருஷம் ஒரு வருஷம் அஞ்ஞான வாசம் செய்யணும். காட்டில் இருந்தப்போ கிருஷ்ண பரமாத்மா அங்கே போகிறாரு. அப்போ அவருடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் உத்தவர், உத்தவர் வந்து கிருஷ்ண பரமாத்மா நண்பர். அவர் கேட்குறாரு கிருஷ்ண பரமாத்மாவை, கிருஷ்ண பரமாத்மா அவர்களே, நீங்கள் வந்து பஞ்சபாண்டவர் கூடவே இருந்தீங்க, அப்போ தருமன் வந்து சூதாடினார் இல்லையா, அப்போ வந்து நீங்கள் வந்து தடுத்துருக்கலாமே, அல்லது ஏதோ ஒரு ஐடியா பண்ணி தடுத்துருந்தீங்கன்னா அவங்க இப்படி சிரமப்பட மாட்டாங்களே, நீங்கள் தெரிஞ்சே விட்டுட்டீங்களே அப்படின்னு கேட்குறாரு. இன்னும் கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாரு, உத்தவா உனக்கு விஷயம் தெரியாது, இப்போ துரியோதனன் வந்து தருமனை சூதாட கூப்பிட்டான், தருமனும் ஒத்துக்கிட்டா ரைட்டு. அப்போ துரியோதனும் தருமனும் எல்லாம் சூதாடி இருக்கணும். துரியோதனன் என்ன செஞ்சுருக்கிறான், தன்னுடைய மாமா சகுனி சூதாடுவார்னு சொல்லி அவர் மேலே அவரை கொண்டாந்து உள்ள விட்டான். இப்போ தருமன் அந்த சமயத்தில் ஒரு செகண்ட் யோசித்து, எனக்கு பதிலாக என்னுடைய மைத்துனன் கிருஷ்ண பரமாத்மா சூதாடுவார்னு சொல்லியிருந்தால் நான் ஆடி இருப்பேன், நான் ஜெயிச்சிருப்பேன். அப்போது அந்த நேரத்தில் துன்பமான நேரத்தில் என்னை மறந்தாங்க. அப்போ அவர் சந்தோஷமாக இருந்தார். அப்போ இன்பமான நேரத்தில் என்னை மறந்துட்டு அவரே அந்த செயலை செஞ்சார். அப்போ நான் என்ன செய்ய முடியும்? என்னை கூப்பிட்டா தான் நான் போக முடியும் அப்படின்னு சொன்னார் பாருங்க. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, மகிழ்ச்சியாக இருந்தாலும் ஆண்டவனுக்கு நன்றி சொல்லணும். துன்பம் வரப்போ மட்டும் நம்ம கோயிலுக்கு போய் ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறது, ஆண்டவா துன்பத்தை போக்கு, அதை போக்கு, அதை போக்குன்னு அப்படி இருக்கக்கூடாது. நீ துன்பமாக போக வேண்டாங்களா, மகிழ்ச்சியாக இருக்கின்ற பொழுதும் ஆண்டவா இந்த மகிழ்ச்சி நீ கொடுத்தது, நீ தொடர்ந்து என் கூடயே இரு அப்படின்னு சொல்லுங்க. கண்டிப்பாக அந்த மகிழ்ச்சி நிலைக்குங்க. அப்போ இதை வந்து நம் மகாபாரதத்துலேருந்து ஒரு அருமையான கருத்தை இன்றைக்கி தெரிஞ்சுக்கிறோம். தெனாலிராமன் அப்படிங்கிற ஒரு விகடகவி, அவர் வீட்டுக்கு ஒரு தாட்டி ஒரு திருட வந்துடுறாங்க. திருட வந்து வீட்டுக்கு பின்பக்கம் ஒரு செடி புதர் இருக்குது, அந்த புதரில் ஒளிஞ்சுக்கிறான். தெனாலிராமன் வந்து என்ன செய்கிறாரு, அவருக்கு தெ அப்போ தெரியாது. அவர் வீட்டுக்கு சரி சாப்பிட்டு பின்னாடி கை கழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கை கழுவ டம்ளர் கீழே விழுந்துருது. டம்ளர் கீழே குமிஞ்சு எடுக்கிறப்போ புதருக்கு பின்னாடி ஒருத்தன் ஒண்டி இருக்கிறது தெரிஞ்சுக்கிறார். திருடன் நல்லா வலுவான ஆளாக இருக்கிறான். ஆனால் அவன் தெனாலிராமன் மெலிந்த தேகம். அப்போ எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது. சத்தம் போட்டோம்னாலும் அவன் கூட்டமெல்லாம் வர்றதுக்குள்ளார கண்டிப்பாக வந்து திருடன் நம்மளை கத்தி எடுத்து குத்திடுவான், ஏதோ ஒன்று பண்ணிடுவான். அப்போ தெனாலிராமனுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ என்ன செய்யலாம்னு யோசித்தார். யோசிச்சுட்டு ஒரு பக்கெட்டில் தண்ணி இருந்தது. உடனே சொம்பில் அந்த தண்ணியை எடுத்து வாயில் ஊற்றி கொப்பளிச்சு திருடன் உட்காந்துருக்காங்களா புதர், அந்த புதர்லேயே புரிச்சு துப்புனார். திருடன் வந்து அப்படியே அமைதியாக உட்காந்து, ஏன்னா எந்திரிச்சோம்னா தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு. இதே மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காருங்க. தண்ணி எடுக்க வேண்டியது, கொப்பளிக்க வேண்டியது, துப்ப வேண்டியது, கொப்பளிக்க வேண்டியது, துப்ப வேண்டியது, இப்படியே தண்ணி தீர்ந்து போச்சு. உடனே அவங்க மனைவிட்ட சொல்கிறார், எப்போ தண்ணி கொண்டா அப்படின்னா அவங்க மனைவி கொண்டு வந்து குடத்துல ஊற்றுறாங்க. மறுபடியும் கொப்பளிக்க வேண்டியது, துப்ப வேண்டியது, கொப்பளிக்க வேண்டியது, துப்ப வேண்டியது, இப்படியே பண்ண மனைவியும் கொண்டாந்து ஒரு அஞ்சாறு குடம் ஊற்றுறாங்க. திரு திருடன் அந்த புதருக்குள்ளே தொப்பெல்லாம் நனைஞ்சு உட்காந்துருக்குறான். அப்போ மனைவிக்கு கோபம் வந்துடுது. ஏங்க எத்தனை தாட்டிக்கு வாய் கொப்பளிப்பீங்க அப்படின்னு பயங்கர சத்தம். அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டையாயிருது, தெனாலிராமனுக்கும் அவங்க மனைவிக்கும். உடனே பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்துடுறாங்க. வந்து எல்லாம் என்னங்க ஏன் என்ன சண்டை போடுறீங்க, என்ன சண்டை போடுறீங்க? அந்த அம்மா சொல்லுது, ஏங்க தண்ணி கொண்டு வந்து ஊற்றுனோம்னா இவர் வந்து கொப்பளிச்சு கொப்பளிச்சு துப்பிக்கிட்டே இருக்காருங்க, மனுஷன் இத்தனை தடவை கொப்பளிக்கிறது அப்படின்னு அந்த அம்மா சத்தம். இன்னும் தெனாலிராமன் வந்து அமைதியாக இருக்கார். உடனே ஊர் மக்கள், ஏப்பா தெனாலிராமன் இப்படி பிரச்சனை பண்ணுறீங்க, கொப்பளிக்கிறது எத்தனை தாட்டியை கொப்பளிப்பீங்க அப்படின்னு தெனாலிராமன் சொல்கிறாரு. ஏங்க இந்த தண்ணி கொண்டாந்து ஒரு நாலு குடம் தண்ணி ஊற்றுறதுக்கு இவங்களுக்கு இவ்வளோ கோபம் வந்துன்னா, இப்போ நான் கொப்பளிச்சு கொப்பளிச்சு அந்த செடியில் துப்புறேன், அந்த செடிக்கு பின்னாடி ஒருத்தன் நான் துப்புனதையெல்லாம் தாங்கிட்டு எவ்வளவு பொறுமையாக உட்காந்துருக்கிறான், அந்த பொறுமை என்னுடைய மனைவிக்கு இல்லையே அப்படின்னு சொன்னார் பாருங்க. உடனே பொதுமக்கள்லாம் பா பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டாங்கல்ல, பொதுமக்கள் அந்த புதரில் போய் பார்த்தா அங்கே திருட ஒண்டிகிட்டு இருக்கிறான். உடனே அவனை பிடிச்சல நாலு சாத்தி சாத்தி கொண்டு போய் ஒப்படைச்சாங்களாம். அப்போது நமக்கு ஒரு துன்பம் வர்றப்போ உடனே இப்போ திரைப்படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா திரைப்படம்ங்கிறது ஒரு நெகட்டிவ் தான்.
நெகட்டிவ் கேரக்டர், நெகட்டிவ்னா பிக்சர். இப்போ பிக்சர் எடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளையெல்லாம் கருப்பாக தெரியும், கருப்பெல்லாம் வெள்ளையாக தெரியும். அப்போ திரைப்படத்தில் வர மாதிரி நம்ம செயல்பட முடியாது. இப்போ ரோட்டில் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு திருடன் வரான்னா உடனே அவனை எதிர்த்து சண்டை போடலான்னு நினைக்கலாம். ஆனால் அந்தளவுக்கு வலிமை நமக்கு இருக்கணும். அப்போ அந்த நேரத்தை எப்படி புத்திசாலித்தனமாக தப்பிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த தெனாலிராமன் கதை மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால் எல்லா இடத்துலையுமே நம்ம உடல் வலிமையை மட்டும் பயன்படுத்தக்கூடாது, அறிவு வலிமையும் பயன்படுத்துகிறோங்க. ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஒரு கோயிலுக்கு போகிறாரு. அந்த கோயிலில் ஒரு தாயத்து தராங்க. அங்கே ஒரு சாமியாருக்கு வந்து ஒரு தாயத்து தராரு. அந்த தாயத்தை வாங்கி கழுத்தில் கட்டிக்கிறான். உடனே சாமியார் சொல்லிட்டார், இந்த தாயத்தை வந்து தினமும் உன்னுடைய வேர்வையால் நினையணும். அப்படி நினைகிற மாதிரி நீ பண்ணிட்டீன்னா உனக்கு பண வரவு அதிகமாக இருக்கும், பணம் கிடைக்கும் அப்படின்னு சாமியார் சொல்லிட்டாருங்க. தாயத்து வேர்வையால் நினையணும். அப்போ வீட்டுக்கு வந்து மனைவிட்ட சொன்னோன்னா மனைவி, ஆமாம் நம்ம ரொம்ப ஏழையாக இருக்கிறோம், பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேர்வையால் நினையாதுக்கு நீங்கள் என்ன பண்ணால், அப்போ நமக்கு துளியோண்டு காடு இருக்குது, அந்த காட்டில் போய் வெட்டுங்க, ஏதோ ஒன்று செய்யுங்க அப்படின்னு உடனே கடப்பாரை மம்முட்டி எடுத்துக்கொண்டு டெய்லி வெட்டுறது. வெட்டினோம்னா வேர்த்து வரும் இல்லைங்களா, வேர்த்துனால தாயத்தை நல்லா நனையும். இப்படியே ஒரு மாதம் பண்ணிட்டு இருந்தாங்க. காடு பூரா வெட்டி போட்டார், நல்லா பொத பொதன்னு ஆயிடுச்சு. ஒன்றும் நல்லதே நடக்கலை. ஏன்னா ஒரு மாதம் வெட்டுறது, தாயத்தை நினையுது, ஒன்றுமே நடக்கலை. அப்போது ஒரு நாள் பயங்கரமான மழை வருதுங்க. மழை வந்து எல்லாம் நனைஞ்சிருச்சு. இவர் ஏற்கனவே நல்லா வெட்டி மண்ணெல்லாம் பதப்படுத்தி வச்சுருக்காரு. அப்புறம் சரி தாயத்தினால தான் எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்த வெட்டின இடத்துல மழை வே மழை தண்ணி வேறு வந்துருச்சு, நம்ம திராட்சை செடி நடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திராட்சை விதையெல்லாம் வாங்கிட்டு வந்து சே கண்ணெல்லாம் வாங்கிட்டு வந்து நடுறாரு. நட்டு மறுபடியும் அதுக்கு தண்ணி கட்டுறது பிடிக்கிறதுன்னு வேர்த்து தண்ணி தாயத்தில் நிறையுது. அப்போ திராட்சை செடி நல்லா பெருசாகி திராட்சை பழம் கொத்து கொத்தாக தொங்குது. அதையெல்லாம் பறித்து விற்கிறாரு. விற்றா நல்ல வருமானம் இருக்குதுங்க. அப்போ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த தாயத்து வந்த நேரம் தான் நமக்கு வந்து நல்ல வருமானம் வருது அப்படின்னு சொல்லி தாயத்தை டெய்லியும் வே வியர்வையில் நினைகிற மாதிரி வேலை செஞ்சிட்டே இருக்கார். இப்படியே ஒரு பத்து வருஷம் செய்கிறாருங்க. தொழிலில் நிறைய சம்பாரித்து பெரிய லெவலில் பெரிய கோடீஸ்வரராக மாதிரி நிறைய பண்ணைகள் ஆரம்பிக்கிறார், கோழி பண்ணை அது இதுன்னு ஆரம்பிச்சு. அப்போ இன்னும் அவருக்கு நம்பிக்கை இருக்குது. அப்புறம் மறுபடியும் சாமியார்கிட்ட போய், சாமி பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் அந்த தாயத்தை கொடுத்தீங்க, பத்து வருஷமாக உழைச்சேன், இன்றைக்கி பெரிய லெவலில் இருக்கிறேன், அதுக்கு நீங்கள் தாங்க சாமி காரணம், நன்றி அப்படின்னாரு. அதுக்கு சாமியார் சொன்னார், இந்த தாயத்தில் ஒன்றுமே இல்லைப்பா, தாயத்து வேர்வை இல்லைன்னு நான் சொன்னேன் இல்லையா, அப்போ வியர்வை நினைக்கின்ற பொழுது நீ உழைச்சிருக்கிற, அப்போ அந்த உழைப்பினால் வந்தது. நீ உழை அப்படின்னு சொன்னால் உழைக்க மாட்டேன், அப்போது தாயத்தில் எதுவுமே கிடையாது, உழைப்பினால தான் நீ முன்னேறிக்கிற அப்படின்னு சொன்னார் பாருங்க. அப்போ உழைப்பே உயர்வுங்க.